அதானிக்கு எதிரான தடையாணைக்கு நீதிமன்றம் தடை. பத்திரிகை சுதந்திரத்திற்கான போராட்டத்தில் ஒரு முக்கிய திருப்புமுனை. இது சார்ந்த முழு விவரத்தை தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். மறக்காம Ko Pa Se சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. ஜனநாயகத்தின் குரல்வளை மீதான தாக்குதலும் நீதிமன்றத்தின் தலையீடும் இந்தியாவின் பெரு நிறுவனங்களுக்கும் புலனாய்வு பத்திரிகை துறைக்கும் இடையே நிலவி வரும் பனிப்போரின் ஒரு முக்கிய அத்தியாயமாக அதானி என்டர்பிரைஸ் லிமிடெட் தொடர்ந்த அவதூறு வழக்கில் பல மூத்த பத்திரிகையாளர்களுக்கு எதிராக டெல்லி ரோகிணி நீதிமன்றம் வழங்கிய ஒருதலைப்பட்சமான தடையாணை பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. ஆனால் ஜனநாயகத்தின் நான்காவது தூணாக பத்திரிகை சுதந்திரத்திற்கு ஆதரவாக ஒரு முக்கிய திருப்பம் ஏற்பட்டுள்ளது. அந்த சர்ச்சைக்குரிய தடையாணைக்கு டெல்லி நீதிமன்றம் தற்போது தடை விதித்துள்ளது. இது வெறும் சட்ட ரீதியான வெற்றி மட்டுமல்ல, அதிகாரத்திற்கும் உண்மைக்கும் இடையேயான போராட்டத்தில் கருத்து சுதந்திரத்தின் குரல் தற்காலிகமாக ஓங்கி ஒலித்திருக்கும் தருணம். இந்த வழக்கின் பின்னணி, நீதிமன்றத்தில் நடந்த அனல் பறக்கும் வாதங்கள் மற்றும் இதன் பரந்த தாக்கங்கள் குறித்து விரிவாக காண்போம். அதானியும் ஊடகவியலாளர்களும் செப்டம்பர் 6 அன்று அதானி குழுமம் தங்களுக்கு எதிராக அவதூறான மற்றும் சரிபார்க்கப்படாத செய்திகளை வெளியிடுவதாக கூறி மூத்த பத்திரிகையாளர்களான பரஞ்சோய் குஹா தகுர்தா, ரவி நாயர், தாஸ்குப்தா, ஐஸ்கான் தாஸ், ஆயுஷ் ஜோஷி மற்றும் பலர் மீது டெல்லி ரோகிணி நீதிமன்றத்தில் அவதூறு வழக்கு தொடர்ந்தது. இந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் பத்திரிகையாளர்களின் தரப்பு வாதங்களையே கேட்காமலேயே அவர்கள் அதானி குழுமம் குறித்த கட்டுரைகள் மற்றும் சமூக ஊடக பதிவுகளை நீக்க வேண்டுமென்றும் மறு உத்தரவு வரும் வரை அதுபோன்ற செய்திகளை வெளியிடக்கூடாது என்றும் ஒருதலை பட்சமாக இடைக்கால தடையை விதித்தது. இது ஊடக வட்டாரத்தில் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. எக்ஸ் பார்டே உத்தரவு என்றால் என்ன? ஒரு தலைபட்சமான தடையாணை. சட்டமொழியில் எக்ஸ் பார்ட்டே என்பது ஒரு தரப்பிலிருந்து என்று பொருள்படும். ஒரு வழக்கில் எதிர் தரப்பினருக்கு முறையாக அறிவிக்காமல், அவர்களின் வாதங்களை கேட்காமல் ஒரு தரப்பின் அவசர கோரிக்கையை மட்டும் ஏற்று நீதிமன்றம் வழங்கும் ஒருதலை பட்சமான உத்தரவே எக்ஸ் பார்ட்டே உத்தரவாகும். இது பொதுவாக உடனடியாக தடுக்கப்படாவிட்டால் சரி செய்ய முடியாத இழப்பு ஏற்படும் என்று மனுதாரர் நிரூபிக்கும் பட்சத்தில் வழங்கப்படும். ஆனால் கருத்து சுதந்திரம் தொடர்பான வழக்குகளில் உத்தரவுகள் மிக எச்சரிக்கையுடன் கையாளப்பட வேண்டும் என்பது சட்ட வல்லுநர்களின் கருத்து. இங்கு பத்திரிகையாளர்களின் கருத்துரிமையை முடக்கும் வகையில் இந்த உத்தரவு பயன்படுத்தப்பட்டதாக குற்றச்சாட்டு எழுந்தது. நீதிமன்றத்தின் முதல் விசாரணை பரஞ்சோய் குஹா தாகுர்தாவின் மேல்முறையீடு. இந்த தடையாணையை எதிர்த்து மூத்த பத்திரிகையாளர் பரஞ்சோய் குஹா தாகுர்தா மேல் முறையீடு செய்தார். அவருக்காக ஆஜரான மூத்த வழக்கறிஞர் த்ரிதீப் பாய்ஸ் இந்த வழக்கில் மத்திய அரசு ஒரு தரப்பாக இல்லாத போது தகவல் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சகம் எப்படி யூடியூப் சேனல்களுக்கும் ஊடகங்களுக்கும் பதிவுகளை நீக்க கோரி நோட்டீஸ் அனுப்ப முடியும் என்று காட்டமாக வாதிட்டார். மேலும் அதானி குழுமம் தங்களை இந்தியாவுடன் ஒப்பிட்டு எங்கள் செய்திகள் இந்தியாவின் எரிசக்தி நலன்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துவதாக கூறுகிறது. ஒரு நிறுவனம் எப்படி ஒரு தேசத்திற்கு இணையாக முடியும்? மேலும் எந்த அடிப்படையில் எங்கள் கட்டுரைகள் அவதூறானவை என்று நீதிமன்றம் முடிவு செய்தது? இந்த தடையை விதிக்காவிட்டால் அதானிக்கு என்ன சரி செய்ய முடியாத இழப்பு ஏற்படும் என்பதையும் நீதிமன்றம் தனது உத்தரவில் குறிப்பிடவில்லை என்று அவர் வாதிட்டார். நீதிபதியின் கூர்மையான கேள்விகள். உங்களுக்கும் யாரோ ஒருவரின் பாக்கெட் இருக்கும். இந்த விசாரணையின் போது மாவட்ட நீதிபதி சுனில் சௌத்ரி அதானி தரப்பு வழக்கறிஞரிடம் கேட்ட கேள்விகள் நீதிமன்ற அறையில் பெரும் கவனத்தை ஈர்த்தன. இந்த வழக்கை விசாரிக்க ரோகிணி நீதிமன்றத்திற்கு என்ன அதிகாரம் உள்ளது என்று நீதிபதி கேட்டபோது, அவதூறு ஆன்லைனில் நடந்தது என அதானி தரப்பு பதிலளித்தது. தாகுர்தாவின் கட்டுரையை குறிப்பிட்டு இதில் எந்த வரி அவதூறானது என்று நீதிபதி கேட்டார். அரசாங்கம் எனக்காக விதிகளை மாற்றியமைத்தது என்று குறிப்பிடப்பட்டிருந்ததை அதானி தரப்பு வழக்கறிஞர் சுட்டிக்காட்டினார். அதற்கு நீதிபதி, அதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை என்று இயல்பாக கேட்டது அதானி தரப்பை திணறியடித்தது. இந்த கட்டுரைகளால் அதானியின் பங்குகள் எப்படி பாதிக்கப்பட்டன என்பதை காட்டுங்கள் என்று நீதிபதி கூறினார். மத்திய அரசு எங்கள் பாக்கெட்டில் இருப்பதாக அவர்கள் சொல்கிறார்கள் என அதானி தரப்பு கூறிய போது நீதிபதி, நீங்களும் கூட யாரோ ஒருவரின் பாக்கெட்டில் இருக்கலாம், சொல்லட்டும், மக்கள் எதையாவது சொல்லிக் கொண்டுதான் இருப்பார் என்று பதிலளித்தது இந்த வழக்கின் மீதான நீதிமன்றத்தின் பார்வையை உணர்த்தியது. இரண்டாவது நீதிமன்றத்தின் தீர்க்கமான தீர்ப்பானது தடை உத்தரவு ரத்து. மற்றொரு மேல் முறையீட்டு மனு பத்திரிகையாளர்களான ரவி நாயர் மற்றும் மூவர் சார்பில் தாக்கல் செய்யப்பட்டது. மாவட்ட நீதிபதி ஆஷிஷ் அகர்வால் இந்த வழக்கை விசாரித்தார். பத்திரிகையாளர்கள் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் பிருந்தா குவோவர், செப்டம்பர் 6 உத்தரவு என்பது நீதிமன்றத்தின் கருத்தை பிரதிபலிக்கவில்லை, அது மனுதாரரான அதானி குழுமத்தின் வாதங்களின் நகலாகவே உள்ளது என்று குறிப்பிட்டார். இதை ஏற்றுக்கொண்ட நீதிபதி ஆஷிஷ் அகர்வால் தனது தீர்ப்பில், ஒரு உத்தரவை பிறப்பிக்கும் முன் நீதிமன்றம் அந்த உள்ளடக்கத்தை பற்றி ஒரு கருத்தை உருவாக்கி இருக்க வேண்டும். பல ஆண்டுகளாக வெளிப்பட்ட கட்டுரைகள் கேள்விக்குட்படுத்தப்பட்ட நிலையில் பிரதிவாதிகளான பத்திரிகையாளர்களுக்கு தங்கள் தரப்பை கூற ஒரு வாய்ப்பு வழங்கப்படவில்லை. அந்த வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்க வேண்டும். அவ்வாறு செய்யப்படாததால் அந்த உத்தரவு செல்லாது என்று கூறி செப்டம்பர் 6ஆம் தேதி பிறப்பிக்கப்பட்ட தடையாணை உத்தரவை ரத்து செய்து தீர்ப்பளித்தார். அரசின் வரம்பு மீறல், தகவல் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் தலையீடு இந்த வழக்கில் மிகவும் கவலைக்குரிய அம்சம். நீதிமன்ற உத்தரவை ஒரு கருவியாக பயன்படுத்தி மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சகம் மேற்கொண்ட நடவடிக்கையாகும். நீதிமன்றத்தின் ஒருதலைப்பட்ச உத்தரவை காரணம் காட்டி இந்த வழக்கில் தரப்பினராக இல்லாத பல யூடியூப் சேனல்கள் மற்றும் ஊடக நிறுவனங்களுக்கு அதானி தொடர்பான உள்ளடக்கங்களை 36 மணி நேரத்திற்குள் நீக்க கோரி அமைச்சகம் நோட்டீஸ் அனுப்பியது. இது ஒரு சிவில் வழக்கில் தனியார் நிறுவனத்தின் அமலாக்க பிரிவாக அரசு செயல்படுகிறதா என்ற கடுமையான கேள்வியை எழுப்பியுள்ளது. ஊடகத்தை மிரட்டும் உத்தியா? இந்திய பத்திரிகையாளர் மன்றம் இந்த வழக்கை குறிப்பிடும்போது இது SLAPP, அதாவது ஸ்லாப் வழக்கின் ஒரு சிறந்த உதாரணம் என்று கூறியது. SLAPP என்பது strategic litigation against public participation, பொதுமக்களின் பங்களிப்பிற்கு எதிரான மூலோபாய வழக்கு என்பதாகும். அதாவது சக்தி வாய்ந்த பெருநிறுவனங்கள் அல்லது தனிநபர்கள் தங்களை பற்றி விமர்சிக்கும் பத்திரிகையாளர்கள், ஆர்வலர்கள் அல்லது பொதுமக்களை மிரட்டுவதற்காகவும் அவர்களின் நிதி ஆதாரத்தை சுரண்டுவதற்காகவும் அவர்களை மனரீதியாக அச்சுறுத்துவதற்காகவும் தொடரப்படும் வழக்குகளே ஆகும். வழக்கில் வெற்றி பெறுவதை விட எதிர்த்தரப்பினரை அமைதி ஆக்குவதே இதன் முக்கிய நோக்கம். பத்திரிகையாளர் மன்றத்தின் கண்டனம். வரலாறு காணாத தணிக்கை. இந்த உத்தரவை கடுமையாக கண்டித்த இந்திய பத்திரிகையாளர் மன்றம், இது வரலாறு காணாத வகையில் தணிக்கையை திணிக்கும் செயல். இதன் மூலம் பெரு நிறுவனங்களின் கைகளில் தணிக்கை செய்யும் அதிகாரத்தை நீதிமன்றம் ஒப்படைத்துள்ளது. இது பத்திரிகை சுதந்திரத்தின் குரல் வளையை நெரிக்கும் செயல் என்று கூறியது. மேலும் ஒருதலை பட்சமான உத்தரவுகள் மூலம் பத்திரிகையாளர்களை அமைதியாக்குவது தணிக்கை இல்லாத ஒரு ஆட்சியை நோக்கி செல்வதற்கான அறிகுறி என்றும் அது எச்சரித்தது. எடிட்டர்ஸ் கில்டின் கவலையானது லெகிட்டிமேட் ரிப்போர்ட்டிங்கை முடக்கும் செயல். இந்திய எடிட்டர்ஸ் கில்ட், அதாவது எடிட்டர்ஸ் கில்ட் ஆஃப் இந்தியா வெளியிட்ட அறிக்கையில், இந்த நடவடிக்கை முறையான புலனாய்வு செய்திகள், விமர்சனங்கள் மற்றும் நையாண்டிகளை முடக்கும் அபாயம் கொண்டது. இது பேச்சு மற்றும் கருத்து சுதந்திரத்தின் மீதான தாக்குதலாகும். ஒரு தனியார் நிறுவனத்தின் விவகாரங்கள் குறித்து எது அவதூறான உள்ளடக்கம் என்பதை தீர்மானிக்கும் அதிகாரத்தை அந்த நிறுவனத்திற்கே வழங்குவது போல இது உள்ளது என்று கவலை தெரிவித்தது. சிவில் வழக்குகளில் தனியார் தரப்பினருக்காக அரசு ஒரு அமலாக்க பிரிவாக செயல்படுவதை தவிர்க்க வேண்டும் என்று அது வலியுறுத்தியது. ஜனநாயகத்தின் நான்காவது தூண் மீதான தாக்குதல். இதன் பரந்த தாக்கங்கள் என்ன? இந்த வழக்கு வெறும் அதானி மற்றும் சில பத்திரிகையாளர்களுக்கு இடையேயானதல்ல. அது ஜனநாயகத்தின் அடிப்படை தூண்களில் ஒன்றான பத்திரிகை சுதந்திரத்தின் எதிர்காலம் குறித்ததாகும். அதிகாரத்தில் உள்ளவர்களை, அவர்கள் அரசாக இருந்தாலும் சரி, பெரு நிறுவனங்களாக இருந்தாலும் சரி, கேள்விக்குட்படுத்துவதும் பொதுமக்களுக்கு உண்மையை வெளிக்கொண்டு வருவதும் பத்திரிகையாளர்களின் கடமை. அந்த கடமையை செய்ய விடாமல் சட்டத்தின் மூலம் அவர்களை அச்சுறுத்துவதும் முடக்குவதும் பொதுமக்களின் அறியும் உரிமையை, ரைட் டு நோ, பறிப்பதற்கு சமமாகும். பெருநிறுவனத்தின் நற்பெயரா, பத்திரிகை சுதந்திரமா? ஒரு முடிவற்ற விவாதம். ஒருபுறம் எந்த ஒரு நிறுவனத்திற்கும் அதன் நற்பெயரை பாதுகாத்து கொள்ள உரிமை உண்டு. தவறான மற்றும் அவதூறான செய்திகளால் ஏற்படும் இழப்புகளுக்கு எதிராக சட்ட உதவியை நாட அவர்களுக்கு முழு உரிமை உள்ளது.
மறுபுறம் பொதுநலன் கருதி அதிகாரத்தில் உள்ளவர்களின் செயல்பாடுகளை விமர்சிக்கும் உரிமை பத்திரிகைகளுக்கு உள்ளது. இந்த இரண்டு உரிமைகளுக்கும் இடையே ஒரு சமநிலையை ஏற்படுத்துவதே நீதிமன்றத்தின் முக்கிய பணியாகும். ஆனால் விசாரணையின் ஆரம்பத்திலேயே ஒருதலை பட்சமாக தடையாணை விதிப்பது அந்த சமநிலையை சிதைத்து அதிகாரமிக்கவர்களின் கைகளை ஓங்க செய்கிறது என்பதே பரவலான விமர்சனமாகும். ஒரு தற்காலிக வெற்றி மற்றும் தொடரும் போராட்டம். ஒரு நீதிமன்றம் தடையை ரத்து செய்ததும் மற்றொரு நீதிமன்றம் தீர்ப்பை ஒத்திவைத்திருப்பதும் இந்த போராட்டம் இன்னும் முடிவடையவில்லை என்பதையே காட்டுகிறது. பத்திரிகையாளர்கள் மீதான இந்த தடையாணைக்கு நீதிமன்றம் விதித்துள்ள தடை கருத்து சுதந்திரத்திற்காக போராடுபவர்களுக்கு ஒரு தற்காலிக உற்சாகத்தையும் நம்பிக்கையும் அளித்துள்ளது. இருப்பினும் SLAPP வழக்குகள் மூலம் பத்திரிகையாளர்களை முடக்கும் முயற்சி தொடரும் வரை உண்மையை உரக்க சொல்வதற்கான போராட்டம் இந்தியாவில் நீடித்து கொண்டேதான் இருக்கும். இந்த போராட்டம் பத்திரிகையாளர்களுக்கு மட்டுமல்ல, ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்ட ஒவ்வொரு குடிமகனுக்குமானது. இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுட்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க.